ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வீடியோன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாமா வேணாமான்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதும் பார்க்காததும் உங்கள் இஷ்டம். ஆனால் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டெய்லி ஒரு வீடியோ கன்ஃபார்மாக ஏதாவது பற்றி வரும். இப்போ எதை பற்றி நான் பேச போகிறேன்னா, ஃபர்ஸ்ட்டு கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, அடுத்தது நம்ம KPY Bala நம்ம தலைவரை பற்றி தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்ட் தான் ரெண்டு தான் டாபிக். ஸோ பிடிச்சிருக்கவங்க பாருங்க, என்னோட கருத்தை தான் சொல்ல போறேன். என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளையை பற்றி சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் மாப்பிள்ளை எல்லா பேருக்குமே தெரியும், இன்ஸ்டால இருந்து எல்லா இதுலையுமே வந்து செலிபிரிட்டி. அதுவும் என்னோட நிறைய வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. என்னோட ஃபாலோ பண்றீங்களா? என்னங்க உங்களுக்கு என்னோட ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? ஐயோ சரி, உங்களுக்கு நிறைய வீடியோ பார்த்துருப்போம் அவரை பத்தி. நிறைய பேர் அவர் கிண்டல் பண்ணியும் இது பண்ணாங்க. முன்னாடி அவரோட இன்ஸ்டால இருந்து எல்லாத்தையும் வீடியோ தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இடவுல வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ ஏதோ ஒன்று போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஃபால்ஸா இல்லை ஒரு மலை அடிவாரமா மேலே, ஆனால் மேலே தான், ஆனால் எந்த ஏரியா கரெக்டாக பர்டிகுலர் தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு. அதுல இருந்து நான் அவரை பார்க்கறதே கிடையாது, டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுல இருந்து பிடிக்கல. அது என்னன்னா, அது எந்த இடம் கரெக்டாக பர்டிகுலராக சொல்ல தெரியல. ஒரு வயசானவங்க இப்போ ஒரு மலை உச்சியில இருக்கோம்னா, அவங்க கீழ இருந்து ஜாமானை வாங்கிட்டு போய் மேலே விற்கிறதுனால ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட வச்சு தான் விற்பாங்க. அப்புறம் தானே அவங்களுக்கு கட்டுப்படியாகும். ஏன்னா நடந்தே வர்றாங்க, நடந்தே போறாங்க. அப்படி கூட இல்லை, ஏதோ ஒரு இடத்துல வந்து விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 ரூபா கூட விற்கிறதுனால வந்து என்ன ஆயிரப்போகுது. அவர் எல்லா விதத்தையும் தூக்கி தூக்கி 500 1000 அது மட்டுமே எவ்வளவோ அமௌண்ட்லாம் தூக்கி கொடுத்துருக்காரு. ஒரு 5 ரூபாய்க்கு அந்த இடத்துல அவர் பண்ண ஒரு மிஸ்டேக்னால தான் அவர் இதை டோட்டலா நான் அவாய்ட் பண்ணிட்டேன் பாக்குறதுல. என்னன்னா, ஒரு குர்குரே வந்து நார்மலா குர்குரே தெரியும்னு உங்களுக்கு லேசுன்னு நினைக்கிறேன். அது வந்து என்ன ரேட்டுன்னா 20 ரூபா ரேஸ் தான் நினைக்கிறேன். 20 50யான்னு தெரியல, சம்திங். ரொம்ப நாள் ஆனாலும் எனக்கே யாபகம் இல்லை, மறந்து போச்சு. அதுல பாக்கெட்டை விட ஒரு 5 ரூபா அந்த மனுஷன், அந்த வயசானவர் எக்ஸ்ட்ரா வித்துட்டாராம். வித்துட்டதுக்கு ஆச்சா ஊச்சான்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாரு. நீ அத்தனை வேத்திக்கு தூக்கி தூக்கி கொடுக்குற பத்தியா, அது பெரிய விஷயம் இல்ல. அவங்களுக்கு நீ அந்த 5 ரூபா கொடுத்ததை நீ வந்து பெருசா சொன்ன பத்தியா, அதுல இருந்துதான் அந்த பிரதரோட வீடியோவை டோட்டலா நான் வந்து பாக்குறதே விட்டு, ஒரு 5 ரூபாக்காண்டி இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி. ஆனா மத்த எல்லா வித்தையும் கொடுக்குறாரு, அப்ப அது என்ன ப்ரொமோஷன் மாதிரி தானே. ஸோ என்னோட பாருங்க, என்னோட பாருதுங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதுல இருந்து நான் அவரை பாக்குறதே இல்லை. ரீசெண்டா அவர் வீடியோ ஒன்று பார்த்தேன், கண்ணில் தட்டுப்பிடிச்சு ரொம்ப நாள் கழிச்சு. என்னன்னா ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க போறாரு அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அவர் போட்டு, ஆமா, அவரும் கூட இன்னொருத்தர் இருந்தாரு, பேசி போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வேற லெவல் பிரதர். நான் என்னமோ நினைச்சேன், ஆனா நீங்களும் சுத்தி முத்தி ஒரு நல்லது பண்ணலான்ற மாதிரி தான் போயிருக்கீங்க. உண்மையிலேயே வந்து இப்ப திரும்பவும் நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவரை பத்தி உங்களோட கருத்தவும் வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பிரதர், இந்த வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. என்னோட கருத்தை நான் சொன்னேன். அடுத்ததா நம்ம தலைவர் KPY Bala அவரை பத்தி தான் சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் ஒரு நல்லது பண்றானா விடமாட்டாங்க எவனுமே இங்க. அதுவும் அவர் பண்ணணும்னு நினைச்சது பெருசு. இலவசம் நீ எப்படி கொடுக்கலாம், அதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல.
அந்த மாதிரிதான் தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, படிப்புக்கு யாருக்காவது உதவி பண்றே அதை பண்ணு, ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஆபரேஷன் பண்ணணுமா எமர்ஜென்சியா அதுக்கு உதவி பண்ணு. நீ அடிமடியிலே வந்து கை வச்சுனா உன்னை எப்படி விடுவாங்க? அந்த மாதிரிதாங்க. இலவசம் வந்து அவங்க கொடுக்கலாம், நம்ம பெருசா அதுவும் பண்ண நினைச்சா அவ்வளவு சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க. ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, ஒருத்தன் நல்லது பண்றான், அவன் எந்த வெளியில வேணா காசு எடுக்கட்டுமே, ஏன் என்கிட்ட அவங்க திருடிட்டு கூட வரட்டுமே, ஒரு 50,000 50,000 மேக்ஸிமம் ஒரு 10,000 எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஆட்டையை போட்டேன். அதாவது எப்படின்னா நான் அவரை சொல்லல, பொதுவா சொல்றேன். நான் என்னைய கூட வச்சுக்கோங்க, நானே ஒரு 10,000 ரூபாய் ஆட்டையை போட்டு வர்றேன். ஆட்டையை போட்டு திடீர்னு சரி அதை வந்து ஒரு தானமா பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த 10,000 தூக்கி தானமா போட்டேன், ஓகேவாங்க, 10,000 தூக்கி தானமா தான் கொடுக்குறேன். சோ அப்படின்றப்ப இதுல நம்ம என்ன சொல்றது, அந்த மனசு கொடுக்குற மனசு அவருக்கு வருது பாத்தீங்களா? அந்த மனசு முதல்ல உங்களுக்கு இருக்கா? பேசுறீங்களே நிறைய பேர் என்னென்னமோ பேசி போடுறீங்க. நான் நிறைய பேர் வீடியோ முதல்ல பார்க்கவே இல்லை. ஒரு சில இது அது கூட எனக்கு காதுல எனக்கு கால் பண்ணி பேசுனதை வச்சு நான் சொல்றேன். வீடியோவும் அவ்வளவா நான் பெருசா வந்து பார்க்கவே கிடையாது. மற்ற நியூஸ் சேனலும் மற்ற எதுவுமே அவ்வளவா பெருசா பார்க்க கிடையாது. எனக்கு நான் காதுல பட்டதை வச்சுதான் நான் சொல்றேன். அவரு எப்படி வேணாலும் உதவி பண்ற, அந்த உதவி பண்ற மனசு வருது. மக்கள் வந்து கரெக்டா அவர் புரிஞ்சுக்கோங்க, எந்த சைடு யார் என்ன பேசுறாங்க அதை பத்திலாம் யோசிங்க. உங்களுக்கு நமக்கு ஒரு நல்லது பண்ண ஒருத்தர் வர்றாங்களா, சோ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எந்த வழியில பணம் வந்தா அது அவங்க அவங்க ஃபால்ட்டு. அதை வேற ஏதோ ஒண்ணு பண்ணி ஊதி பெருசாக்கி வேற என்னமோ பண்ண பாக்குறாங்கன்னு மட்டும் தெரியுது. பாவம். ஆனா அவரெல்லாம் அந்த பிரதர் எல்லாம் வேற லெவல். ஆனா எவ்வளவு அடி இடி மிதி. அவர்லாம் சில வீடியோ போட்டிருந்தாரு. அவர் வீடியோ நிறைய வீடியோ பார்த்திருக்கேன் நானு, பார்த்திருக்கேன் நிறைய எக்கச்சக்கமா பார்த்திருக்கேன். KPY Bala வருது. கிட்டத்தட்ட ராகவா லாரன்ஸுக்கு அடுத்ததா நான் நினைக்கிறது வந்து யாருன்னா தலைவர் தான், யார் KPY Bala தான். கிட்டத்தட்ட ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்து எந்த மெத்தட்ல போய்கிட்டே இருக்காரோ அதே மெத்தட அவரை ஃபாலோ பண்ணி தான் இவரும் டிராவல் ஆகிக்கிட்டே வர்றாரு. ஸோ உதவி எந்த ரூபத்துல வந்து எப்படி பண்ணா என்ன, அந்த பண்றதுக்கு ஒரு மனசு வருது, அதுவே வந்து நம்ம பாராட்டணும். இந்த பேசுறவன் அதுல பண்றவன் இதுல பண்றவன் வந்து ஒரு 10 ரூபா, ஒரு பிச்சைக்காரனுக்கு 10 ரூபா, ஒரு 30 ரூபா வந்து கை விலையும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆள்லாம் இருக்காங்க, உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கானுங்க. அவரை யாரு பாலா அண்ணா பத்தி வந்து இன்னும் ஒரு 50,000 ஒரு 50 ரூபா வந்து பிச்சை காசு போட மாட்டானுங்க. அவங்க எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன சொல்றது, இதுல இருந்து என்னடா சொல்ல வர்ற அப்படின்னா, நமக்கு உதவி பண்ண அவர் வர்றாங்களா, ஒருத்தவங்க நமக்கு உதவி பண்றாங்களா, ஸோ எந்த ரூபத்துல இருந்து வந்தா என்ன, அவருக்கு அந்த மனசு இருக்குல்ல. ஸோ அவ்வளவுதாங்க, வேற என்ன சொல்றது, எனக்கு இன்னும் புரியல என்ன சொல்றதுன்னு. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, உங்களுக்கு தோன்றதை பண்ணுங்க பிரதர். நடக்கிறது அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். பேசுறவன் பேசத்தையும் செய்வான், ஏசுறவன் ஏசத்தையும் செய்வான். அந்த மாதிரிதான் சொல்லணும்னா என்ன, நான் பேசிக்கிட்டே போவேன் உட்காந்து, பார்க்கவே மாட்டேன். வீடியோ எதுக்காக இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்றேன்ற ஒரு கான்செப்டே இல்லாம போயிடும். இன்னும் நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஸோ போதும், வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களோட கருத்து வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. நான் யாரும் வந்து குறிப்பிட்டு நான் எதுவுமே வந்து சொல்லலை. அப்படி ஏதாவது சொல்லியிருந்தாலும் என்னைய மன்னிச்சிருங்க.
அதனால ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணி இதை ஒரு இஷ்யூ ஆக்கி எதுவும் பெருசா எதுவும் பண்ணி நீ தொலைச்சிடாதீங்க. இது என்னோட பொதுவான கருத்து, அவ்வளவுதாங்க. உங்களோட கருத்தும் நீங்க வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோல இந்த வீடியோ இல்லைங்க, ஸோ எந்த வீடியோல என்னோட வீடியோ வந்தாலுமே உங்களோட கருத்தை தாராளமா தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலுமே இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு அன்பா சொல்லுங்க. பேட் கமெண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. அதுவும் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த பர்டிகுலர் யூடியூப் சேனல் வந்து டெத் ஆகி ஃப்ரீஸ் ஆகி கிடந்து எத்தனையோ வருஷமா டெத் ஆகி ஃப்ரீஸ் ஆகி தான் இருந்துச்சு. அது எல்லா பேத்துக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டா இது க்ரோ ஆகிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க யாருன்னா சென்னையில வண்டி ஓட்டுற டிரைவர்ஸ் தான். சென்னையில ஓட்டுறவங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் ஓட்டுற டிரைவர்ஸ் மட்டும் தாங்க. அவங்க எல்லா பேத்துக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஏதாவது நான் ஒன்று பண்ணணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வளர்ந்து வருவோமான்னு தெரியல. ஸோ வளர்ந்து வந்தா கட்டாயம் ஏதாவது ஒன்று பண்ணலாம். இப்போதைக்கு நான் ஆல்ரெடி இந்த ஒரு கேமரா ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், கிவ் அவே பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது இது என்ன டேஷ்கேம் ஆட்டோமேட்டிக்காக ஃபோன்லேயே ரெக்கார்டிங் ஆகிக்கிறோம். அது போக நம்ம ஃபுட்டேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம். இது நான் வாங்கினப்ப ஒரு பிரச்சனையோட வாங்கினேன். என்ன பிரச்சனைன்னா அதோட வீடியோ லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து, அதுவும் வண்டி டி போர்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அந்த வீடியோவும் பர்டிகுலரா அந்த வீடியோவும் போய் பாருங்க. எனக்கு நடந்த அனுபவத்தை தான் நான் வந்து சொல்லியிருந்திருக்கேன். ஸோ அதில் போய் பாருங்க. வீடியோ கீழே லிங்க் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தனியாக போட்டு வச்சிருப்பேன். பார்ட் 1 அப்படின்னு ஏதாவது ஒரு டைட்டிலில் நான் வச்சிருப்பேன், நீங்கள் போய் பாருங்க. இதோட அந்த கேமராவை வந்து கிவ்அவே வந்து அநேகமாக ஒரு 2 நாளில் அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். ஆனால் நான் வீடியோ கொஞ்சம் மூவிங், எனக்கு கொஞ்சம் மூவிங் இருந்தால் ஸோ நான் என்னால் எனக்கு கொஞ்சம் யாராவது பண்ண முடியும் ஸோ அப்படின்றக்காக தான் ஒரு முயற்சி எடுத்தேன். ஸோ அதை நம்ம டிரைவர்களுக்கு தான் யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னு வேற நான் நினைச்சேன். ஸோ நிறையா ஒரு மேக்ஸிமம் கொஞ்சம் கமெண்ட் தான் வந்திருக்கு. ஆனால் மேக்ஸிமம் அதில் எனக்கு தெரிஞ்சு நம்ம குரூப்ல இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் டிரைவர்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. கட்டாயம் இப்போ 5 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நாளை கழிச்சு அதோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், நான் யாருக்கு கொடுக்க போறேன் அப்படின்றத. நான் இதோட நிற்கிற மாதிரி இல்லைங்க, இன்னும் நிறைய பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர், அதுவும் மெயினாக டிரைவர்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இங்கெல்லாம் மதுரை, அதுக்கப்புறம் பெங்களூர், கர்நாடகா, எங்கெல்லாம் இருந்து வந்து ஃபோன்லாம் வரும். எல்லா பேத்துக்குமே ரொம்ப நன்றி. இதே போல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன். அது போக நான் ஏதாவது சின்ன மிஸ்டேக் வீடியோல பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. உங்களுடைய தம்பி இப்படி இருக்கியா, அண்ணா இப்படி இருக்கா, நீங்க இப்படி கொஞ்சம் மாத்திக்கோங்கண்ணா, கொஞ்சம் இப்படி பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் அப்படி பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா. ஓகேவாங்க, பாய்.